ரிஷபராசிக்காரங்களுக்கு 2025ஆம் வருடம் மிக மிக நன்றாக இருக்க போகிறது. ஏனென்றால் உங்கள் ராசியிலே இதற்கு இருந்த குரு பகவான் மே மாதத்திற்கு பிறகு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மிதுன ராசிக்கு பிரவேசமாகிறார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா இதனால் வரைக்கும் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பத்தில் இருந்த சனி பகவான் 11ஆம் இடம் என்று அழைக்கப்படுகின்ற மீன ராசிக்கு பிரவேசமாகிறார். அப்போது சனி பகவானும் 11ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு, குருவும் 2ஆம் இடத்துக்கு போகிறாரு. ரொம்ப பெரிய விசேஷம், நல்ல பலன் கிடைக்க போகுது. அதுக்கேற்றபோல் ராகு பகவானும் 11லேருந்து 10க்கு வர்றார். 10ஆம் இடம் ராகு பகவான் வந்தால் கூட நல்ல விஷயத்தை தான் செய்வார். அதே போல் கேது பகவானும் 5ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துக்கு வருகிறார். இந்த ஆண்டுகோள்கள் எல்லாமே மாறப்போகிறது. அதனால் வரக்கூடிய ஒரு 4 மாதங்கள் கடந்து விட்டால் போதும், அதுக்கப்புறமே உங்களுக்கு நல்லதாக இருக்க போகுது. இருந்தாலும் அந்த 4 மாதங்களை நீங்கள் கொஞ்சம் விழிப்புணர்வோடு வழிநடத்தி செல்ல வேண்டும். கொஞ்சம் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பேர் கெட்டு போகிறதுக்கும், சுறுசுறுப்பு குறைந்து செயல்படுத்த முடியாமல் போகிறதுக்கும், அது இல்லாமல் மற்றவருடைய ஆதரவு கிடைக்காமல் போகிறதுக்கும், இது மாதிரிலாமே இந்த முதல் 4 மாதங்கள் நடக்கும். அதன் பிறகு எல்லாமே சரியாகிவிடும். பெரும்பாலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத வரவு, எதிர்பாராத நன்மை, நல்ல பழக்க வழக்கங்கள், செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை எல்லாமே கிடைக்கப் போகிறது. வருமானம்லாம் கூட போகுது. நீங்கள் எதிர்பார்த்திருந்த தடைப்பட்ட வருமானம்லாம் வந்து சேர்ந்துடும். குடும்பத்தில் சந்தோஷமான மனநிலை தான் இருக்கும். அது இல்லாமல் சனி பகவான் 11ஆம் இடத்துல வந்திருக்கிறனால நல்ல லாபங்களும் தென்பட போகிறது. இதனால் வரைக்கும் நஷ்டமாக இருந்த விஷயம்லாம் லாபமாக மாற்றப்படும். வியாபாரம் தொழில் நடத்துகிறவங்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கும். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட், இன்சென்டிவ் இது மாதிரி எல்லாமே கிடைக்கும். எல்லாமே ஏறுமுகமாக தான் இருக்க போகுது. அது இல்லாமல் மாணவர்களுக்கும் நல்ல மாணவர்களுக்கு கல்வியில் ஊக்கமாக இருப்பாங்க. நல்ல படிப்பு வந்து தேர்ச்சி பெறுவாங்க. அவர்கள் நினைத்ததை கல்வியால் சாதித்து காட்டுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடக்கும். போட்டி பந்தயங்கள் கலந்து பரிசு வாங்குவாங்க. அரசியல் சினிமாவில் உள்ளவங்க எல்லாமே இந்த 4 மாதம் கழித்து பிறகு பார்த்துக்கலானால் உயர உச்சாணி கொம்பில் இருப்பாங்க அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்க போகிறார்கள். நல்ல நிலைமைக்கு வர போகிறாங்க. அதுக்காக தான் அப்படி சொன்னேன். அவங்க பேர் பிரபலமாகும். இது வரைக்கும் இருந்த இடம் தெரியாமல் இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பேரும் புகழும் கண்டிப்பாக ஏற்பட போகும்.
ஒரு படத்தில் மூலிமா நல்ல வாய்ப்பு கிடைச்சி அந்த படம் நல்லா ஓடி அவங்கள பற்றி பேசப்படும். அதே மாதிரி அரசியலில் இருக்கவங்களுக்கும் அவங்க சார்ந்த கட்சி மூலியமாக நல்ல பதவிகள் கிடைத்து இவர்கள் செய்த உழைப்பாலும் திறமையாலும் அதிர்ஷ்டம் வந்து நல்ல நிலைமையில் வந்துடுவாங்க. மக்கள் செல்வாக்கு அதிகரிக்கும், எல்லாராலும் பேசப்படுவாங்க. இப்படிலாம் நடக்கும். சமூக சேவைகள் கேட்க வேண்டாம், அவர்களுடைய பணி கண்டிப்பாக விசேஷமாக இருக்கும். எல்லா வேலையும் எடுத்து போட்டு செய்வாங்க. மக்கள் பணியாற்றுறதே நம்ம கடமைன்னு சொல்லி அதில் ஈடுபட்டு வருவாங்க. இது மாதிரிலாம் நடக்க போகுது ரிஷபராசிக்காரங்களுக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ராகுடைய பிரவேசம் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்கள் ராகு பெயர்ச்சிக்கு அப்புறம் வெளியூர் வெளிநாட்டு தொடர்பு ஏற்படும். இல்லைன்னா வெளியூர் வெளிநாட்டு போயிட்டு வருவாங்க. திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். பெரிய லாபங்கள் ஒன்று வந்து உங்களுக்கு கிட்ட வந்து சேர்ந்து அது மூலிமா நல்ல சந்தோஷமான மனநிலை கிடைக்க போகுது. திடீர் சந்திப்புகள் நிகழும். அது ஒரு நல்ல ஒரு பிரபலமானவங்களுடைய சந்திப்பாக கூட இருக்கலாம். அவங்க மூலிமா நன்மை நடக்கும். இதெல்லாமே ராகுவால் நடக்க போகுது. அடுத்த கேதுவோடு பார்த்தீங்கன்னாக்கா அவர் 4ஆம் இடம் வந்துவிட்டால் கூட உங்களுக்கு வீடு மனை வாகனங்கள் சம்மந்தப்பட்ட வகையில் பிரச்சனை இருந்தாலும் அது சரி பண்ணி கொடுத்துருவார். ஏன்னா 10ஆம் இடத்துல ராகுடைய பார்வை அங்கே விழுது, அதை கண்டிப்பாக பார்க்கணும். அதனால் எது எப்படியோ ரிஷபராசிக்காரங்களுக்கு எல்லாமே நல்ல விஷயமாக தான் நடக்க போகுது. நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பரிகாரம் பார்க்கும் பொழுது உங்கள் ராசியாதிபதி சுக்கிரனாக சொல்லப்படுகிறார். சுக்கிரனுக்கு உண்டான அம்சமாக மகாலட்சுமி, மகாலட்சுமி அம்சமாக அனைத்து வகை அம்மன் அவதாரங்களும் சொல்லப்படுது. அப்போ அம்மன் வழிபாடு உங்களுக்கு விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. வெள்ளிக்கிழமையில் அம்மன் வழிபாடு பண்ணிட்டு வரலாம். இதில் நீங்கள் விசேஷமாக வணங்க வேண்டிய தெய்வம் அஷ்டபுஜ துர்க்கை, அஷ்டபுஜ லக்ஷ்மி, இப்படிலாம் வழிபாடு வரலாம். லக்ஷ்மியிலே அஷ்டபுஜ லக்ஷ்மி இருக்காங்க, அவங்கள வழிபட்டு வரலாம். அதான் அஷ்டலட்சுமி சேர்ந்தது தான் அந்த அஷ்டபுஜ லக்ஷ்மின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அஷ்டபுஜ துர்க்கைன்னுவாங்க, 8 துர்க்கை, அந்த துர்க்கையும் வழிபட்டு வரலாம். இது ரெண்டுமே நீங்கள் அடுத்த வருடம் உங்கள் ராசிக்கு ஏற்ற தெய்வமாக சொல்லப்பட்டு வணங்கிட்டு வரனால உங்களுக்கு நடக்காத விஷயம் நடக்கும், திறமைகள் வெளிப்படும், பணப்பற்றாக்குறை தீரும், குடும்பத்தில் சந்தோஷமான மனநிலை நிலவும், நிறைய பிரயாணம் மூலிமா நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. அடிக்கடி சுற்றுலா விஷயங்கள் நடக்கும். அது ஆன்மீக சுற்றுலாவாக இருக்கலாம், இன்ப சுற்றுலாவாக இருக்கலாம், எப்படி வேணால் இருக்கலாம். அடிக்கடி நடந்துக்கிட்டு இருக்கும். இதெல்லாமே ரிஷபராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நடக்கப் போகிறது. இப்போ 2025 ரொம்ப சந்தோஷமான மனநிலையில் தான் நீங்கள் அந்த ஆண்டை வழிநடத்தி செல்ல போகிறீங்க.
அது இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மம் பார்க்கும்பொழுது கண்டிப்பாக ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் கொடுக்கறது இல்லாமல் உடை தானம் சொல்லணும். ஆடை சொல்கிறாங்க இல்லையா, ஆடை தானம் கொடுத்தா ஆயுள் வளரும்னு சொல்லுவாங்க பெரியவங்க அந்த காலத்தில் சொல்லிட்டு. அப்போ அந்த தைத்த ஆடைகள் அப்படின்னு சொல்லப்படுது. ரெடிமேடில் செஞ்ச தைச்ச ஆடை, அது ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், குழந்தையாக இருக்கலாம், யாருக்கு வேணாலும் இருக்கலாம். அவங்கவுங்க ஏற்ற மாதிரி அளவு பார்த்து வாங்கிட்டு போய் கொடுக்கலாம். இது மாதிரிலாம் சொல்லிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு புண்ணியங்கள் அதிகமாக பெருகும். ஏற்கனவே நல்லா இருக்கும்போது இன்னும் நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. இது மாதிரிலாம் நடக்கும். பெரும்பாலும் ரிஷபராசிக்காரங்களுக்கு கணவன் மனைவி அந்யோன்யம் கண்டிப்பாக ஏற்படும். பிரிஞ்சு இந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேருவார்கள். சில பேர் விவாகரத்துக்கு போயிட்டு கூட திரும்பி வந்துடுவாங்க. வேண்டாம், நம்ம குழந்தைய மனசில் நிறுத்திருக்கோம், குழந்தைங்களோட வாழ்க்கை கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி திரும்பி வருவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். அது இல்லாமல் பிரபலமானவங்களுடைய தொடர்பு கிடைக்கும். நீங்கள் பிரபலமாயிடுவீங்க. இது மாதிரிலாம் நடக்கும். 4 காசு பார்ப்பீங்க, 4 நல்ல விஷயம் செய்வீங்க. இதெல்லாம் நடந்து வரும், தொடர்ந்து நடந்து வரும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல வெளிவட்டார பழக்கங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொடர்புகள், நட்புகள் வகையில் கவனமாக இருந்து நல்ல நட்பாக கெட்ட நட்பான்னு பார்த்து ஆராய்ந்து பார்த்து அறிஞ்சு அவங்களோட பழகணும். இதுதான் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய விஷயமா சொல்லுவோம். அடுத்த நாள் பிரயாணங்களில் போகும்போதும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த 2 விஷயம் கவனமாக இருந்தால் போதும். அடுத்ததாக பெரியவருடைய தொடர்பு கிடைக்கும். மூத்த சகோதரர் மூலிமா நல்ல விஷயம் நடக்கும். இதெல்லாமே நடக்கும். தந்தை வழி ஒரு பலப்படும். தாய் வழி ஒருவில் கொஞ்சம் சுணக்கமான நிலைமையிலிருந்து அப்புறம் சரியாயிடும். இது மாதிரிலாம் நடக்கும். பெரும்பாலும் குழந்தைகள் வழியில் நல்லது நடக்கும். குழந்தைகள் மூலிமா குடும்பங்களே சேரக்கூடிய அமைப்பு ஆகும். நான் சொன்னேன் இல்லையா, அந்த பிரிஞ்சவங்க சேருவாங்கன்னு, அந்த குழந்தைகள் மூலிமா சேருவாங்க. இதெல்லாமே அடுத்த வருடம் நடக்க விஷயமா இருக்க போகுது. அப்போது 2024 வருடம் எந்த வகையில் பார்த்தாலுமே ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு முன்னேற்றமான வருடமாக தான் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு மாறுபட்ட வருடமாக கூட அது சொல்லப்படுது. ஏனென்றால் இதனால் இருக்க செய்யக்கூடாது, நீங்கள் அடுத்த வருடம் அந்த செய்வீங்க. 2024 வருடம் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்ற வருடமாக இருக்க போது நினைச்சதை சாதிச்சு காட்டுறது, நீண்ட நாட்கள் திட்டம் போட்டு அதை நிறைவேற்றாமல் இருக்கிறது எல்லாமே நிறைவேற்றிருக்குங்க. கைக்கு வந்து உங்ககிட்ட அது இருந்து எல்லாமே வெற்றியாக கொடுக்க போகுது. போட்டி பந்தயங்களை கலந்துக்கலாம், எல்லாத்துலேயும் ஜெயிச்சு வரலாம். இது இல்லாமல் கடைசியாக நான் சொல்லக்கூடிய ஒரு சுத்தமான பரிகாரம், உங்கள் ரிஷபராசிக்காரங்களுக்கு ராசாதிபதி சுக்கிரன். அப்படி இருக்கும்பொழுது அந்த சுக்கிரனுடைய அம்சம் மகாலட்சுமி என்று சொல்லப்படுவது. மகாலட்சுமிக்குண்டான தெய்வம் மகாவிஷ்ணு அவதார பொருளாக சொல்லப்படுகிறார். இந்த வகையில் அடுத்த வருடம் நீங்கள் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட்டு வந்தால் எல்லா வித பிரச்சனையும் தீரும். சிறு சிறு பிரச்சனைகள் வரும் இல்லையா, அப்போது அது தீர்க்கறதுக்கு உண்டான தெய்வமாக லக்ஷ்மி நரசிம்மர் விளங்கப்படுகிறார். அவரை வெள்ளிக்கிழமையில் அபிஷேக ஆராதனை பண்ணி விளக்கேற்றி அவருக்கு பிடித்த பானகம் வைத்து வணங்கி வந்தீங்கன்னா உங்கள் பிரச்சனை கண்டிப்பாக தீரும்னு சொல்லி இந்த 2025 வருடம் நீங்கள் நல்ல ஒரு முன்னேற்றமான வருடமாக இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அதில் எல்லா நலமும் வளம் பெற்று நீங்கள் வாழ போகிறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.